கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட இந்த Jolithidum Natchathiram சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் அனைவருக்கும் இன்னைக்கு நம்ம பேச போ பார்க்க போகிற வசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். இந்த வாக்குத்தத்தத்தை நான் வாசிக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு முதலாவது ஒரு வசனத்தை வாசிச்சு காட்டுறேன் பாருங்க. ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு பண்ணின போது ஆணையிடும் ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினால் ஒருவரும் இல்லாதபடியினால் தமது பேரிலே தானே ஆணையிட்டு. அப்ப இந்த வாக்குத்தத்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேவன் வந்துட்டு ஆபிரகாமுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்குறாரு. நான் கண்டிப்பா உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு வாக்கு கொடுக்கறத விட நம்ம அதை ஒரு சத்தியம்னு சொல்லுவோம். இப்பெல்லாம் வந்து நம்ம எப்ப சொல்லுவோம்னா, ஒரு ஆணை இடுவதை நம்ம உன் மேல சத்தியமா அவங்க மேல சத்தியமா அப்படின்னு சொல்லுவோம். ஆண்டவர் வந்து அவரை விட பெரியவர் இந்த உலகத்துல யாருமே இல்லை அப்படின்றத இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர். இப்ப நம்ம இப்ப சத்தியம் பண்ணணும்னா ஒரு சிலர் வந்து நான் எங்க அம்மா மேல சத்தியம் பண்றேன், எங்க அப்பா மேல சத்தியம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆணைக்கு வந்துட்டு நம்ம உண்மையா இருக்கிறோம் அப்படின்றதுக்காக அதுக்கு அப்படி ஒரு நம்மள நம்மளும் உயர்ந்தவர்களை நம்ம அந்த இடத்துல வச்சு நம்ம சொல்லுவோம். அப்படி ஆண்டவருக்கு பாத்தீங்கன்னா அவரை விட உயர்ந்தவர் இந்த உலகத்துல இல்லவே இல்லை. அதனால அவர் மேலேயே ஆணையிட்டு, ஆண்டவர் மேலேயே தேவன் மேலேயே ஆணையிட்டு அவர் சொல்றாரு, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த வாக்குத்தத்தத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சாதாரணமா எல்லா வாக்குத்தத்தமும் ஆண்டவர் இப்படி பண்ணுவேன், நிறைய வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை பலப்படுத்துவேன், இப்படியெல்லாம் வாக்குத்தத்தங்கள் இருக்கு. ஆனா இதுல விசேஷித்தமான இந்த வாஸ் வாக்கு தத்தத்துக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவர் ஆணையிட்டு, அதாவது ஒரு ப்ராமிஸ் பண்ணியே சொல்றாரு. வாக்குத்தத்தனாவே ஒரு ப்ராமிஸ் நம்மளுக்கு தெரியும். அதுலயும் தேவன் பேர்லயே ஒரு ஆணை எட்டு அவர் சொல்றாரு, கண்டிப்பா நான் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. அதுலயும் என்ன சொல்றாரு, உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் அப்படின்னா வாழ்க்கையில பெருக பண்றது, பெருக பண்றதுன்னா வாழ்க்கையில பெருக பண்றது, குழந்தை இல்லையா குழந்தை கா சந்ததியை பெருக பண்றது, ஆஹ் வேலை காரியத்துல பெருக பண்றது, இது மாதிரி நம்ம கை வைக்கிற எல்லா காரியத்திலையுமே நம்மள பெருக பண்றது. அதாவது ஆசீர்வதிக்கிறத விட அதை பெருக பண்றதுன்னா அதிக அதிகம் அதிகமா நிறைஞ்சுக்கிட்டே போறதை தான் நம்ம பெருக பண்றது அப்படின்னு சொல்லுவோம். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து இந்த வாக்கு தத்தத்தை கொடுக்குறாரு, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போதும் இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிங்க. ஆண்டவரே, நீர் சொன்னீர்ல, உங்க பேர்ல ஆணையிட்டு சொன்னீங்களே, நிச்சயமாக நீர் என்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து என்னை பெருகவே பெருக பண்ணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு க ஜெபிச்சு பாருங்க. இந்த ஆசி இந்த வாக்கு தத்துவத்தை விட அவர் ஆணையிட்டு சொல்லியிருக்காங்க. நீங்க ப்ராமிஸ் பண்ணிருக்கீங்க, அதுவும் உங்க மேல ப்ராமிஸ் பண்ணிருக்கீங்க, நீங்களே உங்களுக்கு மேல ப்ராமிஸ் பண்ணி எனக்கு இந்த வாக்கு தத்துவத்தை கொடுத்துருக்கீங்க. இந்த வாக்கு தத்துவத்தை நான் சொல்லி ஜெபிக்கும் போது நீங்க கண்டிப்பா என்னை பிளஸ் பண்ணியே ஆகணும் jesus அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒவ்வொரு நாளும் ப்ரேயர் பண்ணீங்கன்னா கட்டாயம் இந்த வார்த்தையில உள்ள வல்லமை உங்க வாழ்க்கையில கிரியை செய்யும். வேதத்துல ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு வல்லமை இருக்கு. ஏன்னா இது ஆண்டவருடைய வார்த்தைகள். கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் உயிர்ப்பிக்கிற அளவுக்கு, அதாவது ஒரு செத்த மனுஷனை உயிர்ப்பிக்கிற அளவுக்கு வல்லமை இருக்கு. அப்போ செத்த செத்த வாழ்க்கையை உயிர்ப்பிக்க முடியாதா? இப்போ உங்களுக்கு ரொம்ப நஷ்டத்துல இருக்கலாம், ஒருவேளை ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்க, அதுலன்னா கடன் தொல்லையில இருக்கலாம், ரொம்ப நஷ்டங்க, பிஸ்னஸ் எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு, இல்ல வாழ்க்கையில ரொம்ப நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ரொம்ப ஒரே ஒரு ரொம்ப ஒரு என்ன பண்ணாலும் என் கைகளின் பிரயாசம் ஒரு ஆசீர்வதிக்கவே படாம இருக்குது, ரொம்ப ஒரு தரித்திர நிலைமையில இருந்துகிட்டு இருக்கேன், இல்ல என் மனசு ரொம்ப க வருத்தத்துல இருக்கு, எவ்வளவு ஆசீர்வாதம் இருந்தாலும் மனதளவுல நான் ரொம்ப தரித்திரமா இருக்கிற மாதிரி இருக்கு, ஒரு சந்தோஷம் இல்ல, சமாதானம் இல்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி நீங்க ஜெபிச்சு கொண்டே இருங்க. இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க வேலை செய்யும் போதோ இல்ல நீங்க வீட்டு வேலை செய்யும் போதே, ஆண்டவரே நீங்க சொன்னீங்களே, உங்க மேல ஆணையிட்டு சொன்னீங்களே, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பு ஆசீர்வதித்து என்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு என்ன சொன்னீங்களே, நீங்க இன்னைக்கே இன்னைக்கே என்ன ஆசீர்வதிங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க. கட்டாயம் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு சமாதானம் குறைவா சமாதானத்தை பெருக பண்ணுவார். இதுல என்ன சொல்லிருக்கார்? ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன்னு சொல்லியிருக்கார். அன் உங்களுக்கு சமாதான குறைவா சமாதானத்தை பெருக பண்ணுவார். ஆசீர்வாதத்துல குறைவா ஆசீர்வாதத்தை பெருக பண்ணுவார். வேலை காரியத்துல அவங்க வேலை கிடைக்கலையா உங்களுக்கு கட்டாயம் வேலை கிடைக்க வைப்பார். அதே போல உங்களுக்கு வாழ்க்கை திருமண காரியம் அமையலையா கட்டாயம் உங்களுக்கு திருமண காரியத்தை அமைப்பார். பிள்ளைகள் இல்லையா உங்க சந்ததியை பெருகவே பெருக பண்ணுவார் கட்டாயம். ஏன்னா சொன் வாக்குத்தத்தம் கொடுத்தவர், இப்ப நம்ம நான் ஒரு வாக்குத்தத்தத்தை உங்ககிட்ட கொடுக்குறேன், நாளைக்கு இந்த நேரத்துல இந்த வேலையை முடிக்கிறேன் அப்படின்னு இல்ல, நான் உங்களுக்கு இந்த பண உதவியை நாளைக்கு செய்யறேன் அப்படின்னு சொன்னா, ஒரு மனுஷன் சொன்னா அது கண்டிப்பா என்ன ஆகும், ஒரு வேளை தடுமாறி போகலாம், மாறி போகலாம். இப்ப நான் உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றேன், என்னுடைய சுச்சுவேஷனை பொறுத்து நாளைக்கு ஒரு வேலைக்கு என்னால தர முடியல அப்படின்னா நான் உங்களுக்கு ப்ராமிஸ்லாம் பண்ணனே அப்படின்னு சொன்னா மனிதனுடைய ப்ராமிஸ் வந்து என்னைக்குமே நிலைத்திருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. சரிதானே? உங்க வாழ்க்கையில கூட யாராவது வந்து உங்ககிட்ட ப்ராமிஸ் பண்ணிருக்கலாம், நான் கண்டிப்பா உனக்கு இதை செய்வேன் அதை செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அந்த ப்ராமிஸ் அவங்களால என்ன பண்ண முடியாது, நிறைவேற்ற முடியாது. ஏன்னா எல்லாருமே மனிதர்கள் தான், அவங்களுடைய சுச்சுவேஷனை தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்களே தவிர அந்த ப்ராமிஸை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் வந்து நமக்கு கொடுத்த ப்ராமிஸை அவர் என்னைக்குமே விடமாட்டாரு. நம்ம கிட்ட சொன்னா அவர் சொன்னதுதான். ஏன்னா வார்த்தையில சுத்தம் உள்ளவரும் உண்மை உள்ளவரும் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அதனால இந்த வார்த்தையை நீங்க உறுதியா பற்றி கொண்டு ஜெபித்து கொண்டே இருங்க. இந்த அதிகாரம் எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா எபிரேயர் ஆறு, எபிரேயர் ஆறுல ஆறாம் அதிகாரத்துல பதினாலாவது வசனம். ஓகேங்களா? நல்லா குறித்து வைத்துக் கொள்ளுங்க. தினைக்கும் இந்த வார்த்தையோட நீங்க ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணும் போதெல்லாம் இந்த வார்த்தையை சொல்லி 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 எப்பயுமே நம்ம வந்து வசனங்களை வாசிக்கிறதை விட நம்ம வாழ்க்கையில வாயால நம்ம அறிக்கை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும், வாயில வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். வசனங்கள் எந்தெந்த அளவுக்கு நம்ம வாயில சொல்லி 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 ப்ரேயர் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆசீர்வாதத்தை அதிக அதிகமா சுதந்திரித்துக் கொள்வோம். அதனால எல்லா தேவ பிள்ளைகளும் என்ன பண்ணுங்கன்னா, ப்ரேயர் பண்ணும் போதும் சரி, இல்லை நீங்க சாதாரண வேலைகள் செய்து கொண்டிருக்கும் போதும் சரி, உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் ஒரு நாளைக்கு கட்டாயம் இந்த வேத வா-, வார்த்தையை நீங்க சொல்லிக்கொண்டே இருங்க. இதோடைய ஆசீர்வாதத்தை கட்டாயம் உங்களுக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்வாரு. ஓகே, ஒரு சின்ன ஜெபத்தோட இந்த வே-, இந்த, இந்த வீடியோ நிறைவு பண்ணலாம். அப்பா இயேசுவே, உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேலையில கூட தகப்பனே, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தகப்பனே ஆசீர்வதிங்க. இந்த வாக்கு தத்தத்தின்படி கட்டாயம் அவர்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிங்க. அவர்கள் வாழ்க்கையில என்ன ஆசீர்வாதத்தை வேண்டி விரும்பி க-, உம்மிடத்தில் வந்திருக்கிறார்களோ தகப்பனே, அந்த காரியத்துல கட்டாயம் ஒரு ஆசீர்வாதத்தை அருளி செய்யுங்க தகப்பனே. நிச்சயமாகவே நீர் அவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து அவர்களை பெருகவே பெருக பண்ணுங்க ஆண்டவரே. ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த வாக்குத்தத்தத்தை தினமும் சொல்லி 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 உங்க ப்ரேயர்ல வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம என்னுடைய இன்னொரு சேனலை பத்தி சொல்றேன். என்னுடைய இன்னொரு channel J S J Jessie Bible words அப்படின்னு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த Bible words சேனல்ல இப்பதான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுல வந்துட்டு வேதாகமத்துல சங்கீத பகுதியிலிருந்து ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்க, உங்கள்ல யாருக்காவது வேதாகமம் ப-, படிக்க நேரம் இல்லாதவங்க, நேரம் இல்லைன்னு இருக்கவங்க, இல்ல ஒரு சிலர் வந்து வயதானவர்களுக்கு வந்து பைபிள் எடுத்து படிக்க முடியல அப்படின்றவங்க, அதை கேட்டு வசனங்களை மனப்பாடம் செய்து கொள்றதுக்காக நான் சங்கீதம் ஒண்ணுல இருந்து ஒவ்வொரு வசனத்தையும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். அதை நீங்க படிக்கிறதுக்காக ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் படிக்கிறது படி நீங்க நான் சொல்ல சொல்ல நீங்க திரும்பி சொல்லலாம். அது மாதிரி உங்களுக்கு அந்த வசனங்களை நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு அது மாதிரி வசனங்கள் போட்டிருப்பேன். ஒரு அதிகாரம் ஃபுல்லா படிக்கிற மாதிரி ரீடிங் போட்டிருப்பேன். அதே மாதிரி இன்னொரு நாளைக்கு வந்துட்டு அதோடைய அர்த்தத்தையும் போட்டிருப்பேன். ஓகேங்களா? இப்பதான் அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Okay friends, God bless you.